திருப்புகழ் 90. முகிலாம் எனும் அழகம் காட்டி மதிபோல் உயர் நுதலும் காட்டி முகிழாகிய நகையும் காட்டி அமுதூறு மொழியாகிய மதுரம் காட்டி விழியாகிய கணையும் காட்டி முகமாகிய கமலம் காட்டி மலைபோலே வகையாம் இள முலையும் காட்டி இடையாகிய கொடியும் காட்டி வளமான கை வளையும் காட்டி இதமான மணி சேர் கடிதடமும் காட்டி மிகவே தொழில் அதிகம் காட்டும் மடமாதர்கள் மயலின் சேற்றில் உழல்வேனோ. நகையால் மதன் உருவம் தீய்த்த சிவனார் அருள் சுதன் என்று ஆர்க்கும் நலனே அருள் அமர் செந்தூர்க்குள் உறைவோனே. நவ மாமணி வடமும் பூத்த தன மாது எனும் இபம் மின் சேர்க்கை நழுவா வகை பிரியம் காட்டும் முருகோனே. அகமேவிய நிருதன் போர்க்கு வரவே சமர்புரியும் தோற்றம் அறியாமலும் அபயம் காட்டி முறை கூறி ஐராவத முதுகின் தோற்றி அடையாம் என இனிது அன்பு ஏத்தும் அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே. நகையால் மதன் உருவம் தீத்த சிவனார் அருள் சுதன் என்றார்க்கு நலனே அருள் அமர் செந்தூர்க்குள் உறைவோனே. ஐராவத முதுகின் தோற்றி அடையாம் என இனிது அன்பு ஏத்து அமரேசனை முழுதும் காத்த பெருமாளே. தான் கொண்ட புன்னகையால் காமனின் வடிவத்தை எரித்த சிவபெருமான் பெற்றெடுத்த மகனென விளங்கி யார்க்கும் நன்மையே அருளி செந்தூரில் வீற்றிருப்பவனே. சிறந்த 9 மணிகளால் ஆன மாலை விளங்கும் கொங்கையை உடைய மங்கையான யானை மகளான தேவசேனையின் சேர்க்கையை நழுவ விடாது அவளிடம் அன்பு காட்டுபவனே. செருக்குடைய சூரன் போருக்கு வர போர் செய்யும் நினைவு தோன்றுவதற்கு முன்னம் அஞ்ச வேண்டா என்று அபயம் தந்து முறையிட்டு வந்தவனான ஐராவதம் என்ற யானையின் முதுகில் அமர்பவனும் நாங்கள் அடைக்கலம் என்று இனிமையுடனும் அன்புடனும் போற்றியவனுமான இந்திரனை அமரேசனை பூரணமாய் காத்த பெருமாளே. அழகான மங்கையரின் மயக்கச் சேற்றில் நான் அலையாதிருக்க நீ அருள் செய்ய வேண்டும்.